ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றக்கூடிய, கஷ்டங்கள் தீர்க்கக்கூடிய நேர கோவில் காலதேவி கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உலகம் முழுவதுமே பகலில் கோவில் திறந்திருக்கும், இரவில் நடை அடைக்கப்படும். ஆனால் இரவு முழுவதுமே திறந்திருக்கிற கோவில் ஒன்று இருக்குது அப்படின்னா அது காலதேவி கோவில் தான். நம்மளுடைய கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றக்கூடிய கோவில் தான் இந்த காலதேவி கோவில். காலதேவியை நம்ம வேண்டிக்கிட்டோன்னா நம்மளுடைய கவலைகள் கஷ்டங்கள் மறைஞ்சிரும் அப்படிங்கிறது பக்தர்களுடைய நம்பிக்கை. பன்னிரெண்டு ராசிகள், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நவ கிரகங்கள் அப்படின்னு அனைத்தும் சூழ அமைந்துள்ளது காலதேவி அம்மன் சிலை. நேரத்துக்காகவே கட்டப்பட்டுள்ளது இந்த காலதேவி அம்மன் கோவில். காலச்சக்கரத்தில் இயங்குகிற தலைவியாக அருள் பாலிக்கும் இந்த அம்மனுடைய கடைக்கண் பார்வை பெற்றுவிட்டால் கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாறிவிடும். நேரத்தை மாற்றும் கோவில் என்பதால் நேரக்கோவில் என அழைக்கப்படுது. காலதேவியின் அம்மன் முன்பாக பதினோரு நொடிகள் நின்று மனமுருகி நம்ம வேண்டிக்கிட்டா நம்மளுடைய கெட்ட நேரங்கள் நீங்கி நல்ல நேரமாக மாறும் அப்படிங்கிறது நம்பிக்கை. இங்கே எண்கோண வடிவத்தில் கருவறை இருக்குது. விமானமும் எண்கோண வடிவத்தில் செங்குத்தாக அமைஞ்சிருக்கு. கால சக்கரத்தை குறிக்கிற விதத்தில் வட்ட வளையங்களின் நடுவில் நட்சத்திர நாயகியாக அபய வரத ஹஸ்த முத்திரைகளுடன் காலதேவி அமர்ந்த கோலத்தில் காட்சி கொடுக்குறாங்க. பொதுவாகவே கோயில்கள் காலையில் நடை திறந்து இரவில் சாத்துவது வழக்கம். இங்கே சூரியன் மறைந்ததுக்கு அப்புறமா மாலையில் தான் நடை திறக்கப்படும். இரவு முழுவதுமே தரிசனத்துக்காக திறந்திருக்கும். காலதேவி அப்படிங்கிற பெயரில் வேறு எங்குமே கோயில் இல்லாதது தனிச்சிறப்பு. அமாவாசை பௌர்ணமி நாளில் யாகத்தோட சிறப்பு பூஜையும் இந்த இடத்துல நடக்கும். இந்த கோவில் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். மதுரை மாவட்டம் புதுப்பட்டியை அடுத்த எம் சுப்புலாபுரம் அப்படிங்கிற இடத்துல தான் இருக்குது இந்த காலதேவி அம்மன் கோவில். கோவிலில் கோபுரத்தில் நேரமே உலகம் அப்படின்ற வாசகம் எழுதப்பட்டிருக்கு. புராணங்களில் வர்ற காலராத்திரியை தான் இங்கே காலதேவியாக கருதுகிறாங்க. காத்தல், அழித்தல், பஞ்சபூதங்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், முப்பந்தி முக்கோடி தேவர்களும் முப்பத்தி முக்கோடி தேவர்களும் அப்பாற்பட்ட சக்தி காலதேவிக்கு உண்டு. ஸ்ரீ காலதேவி இங்கே வரும் பக்தர்களுடைய காலத்தில் வீற்றிருந்து கெட்ட நேரங்களை நீக்கி அருள் புரிகிறாங்க. இந்த கோவிலில் ஒரு அபூர்வபூர்வமான காலச்சக்கரம் இருக்குது. இந்த காலச்சக்கரத்தில் எல்லாருமே பதினோரு நொடிகள் நிற்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படி நிற்கிற நேரத்தில் நம்மளுடைய காலச்சக்கரமானது சுழன்று நமக்கு நல்ல நேரத்தை தரும் அப்படிங்கிறது நம்பிக்கையாக இருக்குது. இந்த கோவிலில் காலதேவிக்கு மட்டுமே சன்னதி இருக்குது. மற்ற தெய்வங்களின் சிலை எதுவுமே இந்த இடத்துல கிடையாது. பௌர்ணமி, அமாவாசை இந்த மாதிரி தினங்களில் இங்கே பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாக இருக்கும். காலதேவிக்கு உகந்த நாட்களாக இந்த பௌர்ணமி அமாவாசை கருதப்படுது.
கோயிலை பதினோரு சுற்றுகள் வலமிருந்த இடமாகவும் இடமிருந்து வலமாகவும் சுற்றி வந்து காலச்சக்கரத்தின் முன்னாடி அமர்ந்து பதினோரு வினாடிகள் நம்ம தரிசித்தோன்னா நம்மளுடைய கெட்ட நேரம் போய் நல்ல நேரம் வரும் அப்படிங்கிறது இந்த கோயிலுடைய நம்பிக்கை. அதி நேரத்துக்கு அதிபதியான காலதேவியால் ஒருவரது கெட்ட நேரத்தை கூட நல்ல நேரமாக மாற்ற முடியும் அப்படிங்கிறது தான் இந்த கோயிலுடைய சிறப்பம்சம். சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமா தான் நடை திறக்கப்படுது. சூரிய உதயத்துக்கு முன்னாடி நடை சாத்தப்படுது. இரவு முழுவதுமே பக்தர்களுடைய தரிசனத்துக்காக இங்கே நடை திற நடை திறந்து வச்சுருப்பாங்க. இப்படி இரவு நேரம் முழுவதுமே நடை திறந்திருக்கிற ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அது வந்து இந்த காலதேவி அம்மன் கோவில் தான். யார் ஒருத்தர் தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற கெட்ட நேரத்தை போக்கணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த வழிபாட்டில் கலந்துக்கிட்டு ஒரு காலச்சக்கரத்துடைய ஒரு காலச்சக்கரத்தில் நின்று தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றி கொடுக்கணும் அப்படின்னு வேண்டிக்கணும். இந்த கோவிலை நிர்வகித்து வர்றது காலச்சக்கரத்தின் முன்னிருந்து வேண்டும் பொழுது எனக்கு அதை கொடு இதை கொடு அப்படின்னு அவனை பழிவாங்க இவனை பழிவாங்க அப்படியெல்லாம் வேண்டிக்கூடாது. எனக்கு எது நல்லதோ அதை கொடு இறைவா அப்படின்னு வேண்டிக்கணும். அப்படி வேண்டிக்கிட்டால் கண்டிப்பாக நம்ம நினச்சது நடக்கும். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்துடலாம். மதுரையிலிருந்து ராஜபாளையம் போகிற வழியில் ராஜபுரம் ராஜபாளையம் போகிற பஸ்ஸில் ஏறி எம் சுப்லாபுரம் மெயின் ரோட்டில் இறங்கணும். இறங்கிட்டு டி கல்லுப்பட்டியில் இருந்து ஆட்டோவிலையும் போகலாம். சாதாரண நாட்களில் போகிறத விட பௌர்ணமி அமாவாசை நாட்களில் போகிறது மிகவும் சிறப்பு. காலம் பொன் போன்றது, கடமை கண் போன்றது அப்படின்னு நினச்சி வாழ்ந்தவங்க நம்மளுடைய முன்னோர்கள். நேரத்துக்கு மதிப்பு கொடுக்கறதும் அதோட மதிப்பையும் பெருமையும் உணர்ந்து வாழ்க்கையில் நெறிமுறைகளோடு வாழ்ந்தவங்க நம்மளுடைய முன்னோர்கள். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி மணி நேரத்தையும் அதில் நல்லது கெட்டது அப்படின்னு காலக்கணக்கை வச்சு விஞ்ஞானம் முளைக்கிறதுக்கு முன்னாடியே காலம் குறித்து வழிகாட்டியிருக்காங்க. விஞ்ஞானம் எவ்வளோதான் உயர்ந்தாலும் ஒருத்தரோட நேரத்தை அதனால் கணிக்க முடியாது. இப்படி இருக்கும் பொழுது ஒருத்தரோட நேரத்தை கணிக்கக்கூடிய ஒரு கோயில் இருக்குது அப்படின்னா அது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. மற்ற கோவில்களை மாதிரி பகல் பொழுதில் திறந்து இரவில் மூடப்படும் கோயிலாக இது கிடையாது. சூரிய அஸ்தமனத்தின் போது திறக்கப்பட்டு சூரிய உதயம் ஆவறதுக்கு முன்னாடியே நடை சாத்தப்படும். பக்தர்களுடைய தரிசனத்துக்காக இரவு முழுதுமே திறந்திருக்கிற அதிசய கோவிலாக இது இருக்கு. இந்த கோவிலில் இந்த காலதேவுடைய இயக்கத்தில் இயக்கத்தில் தான் இரேழு புவனங்களும் இயங்குது. பஞ்சபூதங்கள், கிரகங்கள், நட்சத்திரங்கள், காத்தல், அழித்தல், முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கு அப்பாற்பட்டு இயங்கக்கூடிய சக்தியாக விளங்குபவர் காலதேவதை. நேரத்தின் அதிபதியாக விளங்கக்கூடிய காலதேவிக்கு ஒருத்தருடைய கெட்ட நேரத்தை நல்ல நேரமாக மாற்றக்கூடிய சக்தி உண்டு. இதுதான் இந்த கோவிலுடைய மிகப்பெரிய சக்தி தத்துவமாகவும் விளங்குது.
இங்கு வர்ற பக்தர்கள் எனக்கு இதை கொடு அதை கொடு அப்படின்னு வேண்டிக்கிறதுக்கு பதிலாக காலதேவி கிட்ட எனக்கு எது நல்லதோ அதை கொடு, நல்ல நேரத்தை கொடு அப்படின்னு வேண்டிக்கிட்டாலே போதும். அதே மாதிரி நம்மளுடைய கோரிக்கை நிறைவேறணும் அப்படின்னா மூணு பௌர்ணமி மூணு அமாவாசை கோயிலுக்கு போயிட்டு காலதேவியை வணங்கினா பில்லி சூனியம் ஏவல் தீராத வியாதிகள் அப்படின்னு என்ன பிரச்சனைகள் இருந்தாலும் எல்லாமே தீர்ந்துரும் இந்த காலதேவி அம்மன் கோவிலுக்கு போயிட்டு வந்தா. இந்த காலதேவி அம்மன் கோவிலுக்கு எப்படி போகணும்னு பார்த்துடலாம். மதுரையிலேருந்து ராஜபாளையம் போகிற வழி போகிற பஸ்ஸில் ஏறணுன்னா சுப்புலாபுரம் மெயின் ரோட்டில் இறங்கி இந்த கோவிலுக்கு ஆட்டோ அல்லது நடந்தே கூட போய் போயிடலாம். போக்குவரத்து வசதிகள் சாதாரண நாட்கள் அதிகம் கிடையாது. முதல்ல போகிறவங்க பௌர்ணமி அல்லது இல்லாததுனால முதல் முதல்ல போகிறவங்க பௌர்ணமி அல்லது அமாவாசை தினங்களை போனால் போக்குவரத்து எளிதாக இருக்கும். இது வரைக்கும் காலதேவி அம்மன் கோவிலினுடைய சிறப்பு பற்றி பார்த்துருக்கோம். நன்றி.